எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு ஈவெண்ட்டு மெட்ராஸில். உங்களெல்லாம் லேடி ஆண்டாள் ஸ்கூல் ஹாரிங்டன் ரோட்டில் நாளைக்கு சந்திக்கிறேன். ஷார்ப்பாக 5 மணிக்கு ஆரம்பிச்சிடுவேன். ஒரு 3-4 ஹவர்ஸ் நம்ம பேசலாம். உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். ஐடி எம்ப்ளாயீஸ் பற்றியும் டெஃபினட்டாக பேசுவேன்.
எல்லாரும் வாங்க, கட்டாயம் வந்து என்னையும் மீட் பண்ணுங்க. அண்ணா புக்ஸும் இருக்கும், ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கும், ஒன் ஆன் ஒன் பேசுறதுக்கும் போஸ்ட் இவெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். I am really looking forward உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதுக்கு. So please come.
நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வந்து 0.25% ரேட் கட் பண்ணியிருக்காரு. இதுதான் நான் சொல்கிறேன். ரியாலிட்டி வேறு, நம்ம சொல்கிற நம்பர் வேறு. 8% க்ரோத் இருக்கும்போது எதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கணும், எதுக்கு கிரெடிட்டை ஏற்றணும்? ஏன்னா 8% க்ரோத்துங்கிறது எக்ஸ்ட்ராடினரி க்ரோத்து. அப்போ ஏன் 0.25% ரேட்டை குறைக்கணும்? எனிவே ரேட்டை குறைச்சிருக்காரு. இந்த ரேட்டை குறைச்சதுனால என்ன ஆகும்? ரூபா பொத்துன்னு விழும். நேற்று தான் அவர் டாலரை விற்று கஷ்டப்பட்டு 89.78 வரைக்கும் கொண்டு போனார். இவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளே 90 rupees 5 பைசா. திரும்பி கையில் இருக்கிற டாலரை விற்கணும். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற கேப்பு இன்னும் குறையும், பணம் வெளில போகும். அதனால் ரூபா திரும்பி விழும். Negative feedback loop. இன்றைக்கி பேங்க் ஸ்டாக்கை ஏற்றி மார்க்கெட்டில் உடனே ஒரு ஜம்ப் வந்திருக்கு. ஆக்சுவலி இது பேங்க்குக்கும் பேட் நியூஸு. பேங்க்குக்கு என்ன பேட் நியூஸ்னால், இருக்கிறவன் டெபாசிட் போட மாட்டேங்கிறான். நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிங்கன்னா அவங்களும் டெபாசிட் ரேட்டை குறைக்கணும். டெபாசிட் ரேட்டை குறைக்க முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன்னா யாருமே பேங்க்கில் போட மாட்டேங்கிறாங்க டெபாசிட்டு. அதனால் கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ஹையாயிண்டே இருக்குது. அதனால் இந்த 0.25ங்கிறது ஒரு செல்ஃப் கோல் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இந்த செல்ஃப் கோல் இன்னும் ஒரு வருஷத்து ஒரு 2 மாதத்தில் எவிடென்ட் ஆகிடும். அதனால் நார்மலாக ரூபா விழறச்ச ரூபாவை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுவாங்க. அப்படி தான் கரன்சியை டிஃபெண்ட் பண்ணணும். இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறாங்க, அப்போ கரன்சி இன்னும் ப்ரெஷரில் வரும். இதனால் இதுதான் இன்றைக்கி first reading of the situation. இது வந்து ஒரு தப்பான மூவ் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆனால் டெம்பரரிலி மார்க்கெட் 95 பாயிண்ட்ஸ் ஏறி இருக்குது. இன்றைக்கே இறங்கிடும், இல்லை அடுத்த வாரம் இறங்கும், இது நிச்சயம். ஆஹா மார்க்கெட் ஏறிடுச்சுன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க. எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஷாந்தார் ஆர்டிக்கல் வந்திருக்கு. ஷாந்தாருங்கிறது ஹிந்தி வேர்டு. சூப்பரான ஆர்டிக்கல் வந்திருக்கு. அதில் என்ன போட்டிருக்கிறான்னா, 1000 கம்பெனி வந்து சங்காயி 20%க்கு மேலே விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க.
அடுத்தது அவன் என்ன சொல்கிறான்னா, 440 கம்பெனி 50%, 40%லேருந்து 50% விழுந்திருக்குது. பல கம்பெனி 60லேருந்து 90% விழுந்திருக்குது. இதெல்லாம் ஊர் பேர் தெரியாத கம்பெனி இல்லை. ரேமண்ட்ஸு, தேஜஸ் நெட்வொர்க்ஸு, அது டாடா கம்பெனி, ட்ரெண்ட்டு பெரிய கம்பெனி 40%. இது மாதிரி பேர் போன கம்பெனி எல்லாம் பொத்து பொத்து பொத்துன்னு விழுந்திருக்குது. இப்போதைக்கு பம்ப் அடித்தாலும் ஏற மாட்டேங்கிறது. சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் வந்து எக்ஸ்போர்ட்னால் வந்து அப்படியே ஒழுமையான எதிர்காலங்கிற ஹாப்பியஸ்ட் மைண்ட்ஸு 1500லேருந்து 500 ரூபாய்க்கு வந்திருக்குது. இதெல்லாம் வந்து கிளியராக உங்களுக்கு என்ன இண்டிகேட் பண்ணுறதுன்னா, மார்க்கெட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு 10 கம்பெனியை வச்சு நம்மளுக்கு படம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அடியில் மார்க்கெட்டில் பாட்டம் கைண்டுன்னு இருக்குது. நான் சொன்னால் தப்பாயிடும். எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் சொல்லியிருக்குன்னா, எக்கனாமிக் டைம்ஸு கவர்மெண்ட்டுக்கு கூஜா தூக்குற பேப்பர், நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஜாப்பனீஸ் மார்க்கெட் 1% டவுன். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றிடுவான் ஜப்பானில் அப்படிங்கிறது ஒரு சர்டினிட்டி. என்றைக்கு ஏற்ற போகிறாங்கிறது தான் ஒன்லி கேள்வி. அதனால் நிச்சயமாக ஏற்ற போகிறான். இதுதான் இன்றைக்கி மெயின் நியூஸு. அண்டு அடுத்த வாரம்தான் ஃபெட்ரல் ரிசர்வோட டிசிஷன் தெரியும். ஃபெட்ரல் ரிசர்வ் 0.25% கட் பண்ணாலும் இந்தியாவை காப்பாற்றாது. 0.25% கட் பண்ணாமல் ஃபெட்ரல் ரிசர்வ் அப்படியே ஹோல்டு பண்ணாங்கன்னா இந்தியாவில் காற்று இறங்கிடும். சரி, கொஞ்சம் ஃபன் நியூஸ் பார்ப்போம். யுனைடெட் ப்ரூவரிஸ் யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இதை விற்க போகிறாங்க. ஆர்சிபியை $2 பில்லியன் எதிர்பார்க்குறாங்க. அதை வச்சு கடன் அடைக்க போகிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அதே எக்கனாமிக் டைம்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, Chennai Super Kings மாதிரி தனியாக ஷேர் ஹோல்டர்ஸ் பிரித்து கொடுத்துட்டாங்கன்னா பப்ளிக் ஷேர் ஹோல்டர்ஸ் விற்கணுமா வேணாமான்னு வெயிட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஸ்பின் ஆஃப் பண்ணாங்கன்னா ஆர்சிபி ஷேர்ஸ் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடைக்குமா, பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸு நம்மளுக்கு தெரியவில்லை. இதே சந்தோஷத்தில் இன்னொரு நியூஸு, இதை ரொம்ப சீப்பாக இன்வெஸ்ட் பண்ணி நடத்தினது Vijay Mallya. Vijay Mallya 7000 கோடி கட்டணும். அவர் கணக்கேட்டு லண்டனில் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் ஆரம்பித்த ஒரு கம்பெனி நியாய தர்மமாக அவர்கிட்ட இருக்கிற வேண்டிய கம்பெனிக்கு இன்றைக்கி 18,000 கோடி வேலை. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? 7,000 கோடியில் எவ்வளோ கட்டியிருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு. சப்போஸ் அவர் 4,000 கோடி தான் கட்டியிருக்காருன்னா இந்த 18,000 கோடியில் இன்னும் 5000 கோடி கொடுத்தா கூட அவர்கிட்ட 13,000 கோடி கிடைக்கும். இதுதான் ரியாலிட்டி ஆஃப் மார்க்கெட்ஸ். அதே சமயத்தில் குஜராத்தில் ஒரு குரூப்பு, சந்திரேசா அப்படின்னு ஒரு குரூப்பு, அவங்களுக்கு பேங்க்குக்கு 15,000 க்ரோர்ஸ் காசு கட்டணும்னு சொல்கிறாங்க. அவங்க வெறும் 5000 கோடி கட்டினா அவங்க இந்தியாவுக்குள்ளே திரும்பி வந்துடலாம் அப்படின்னு கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிட்டா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. ஒரு சைட் மல்லையா ஒரு அசெட்டு 18,000 கோடி இருக்குது. ஆல்ரெடி அவர் 7,000 கோடி கட்டிட்டேங்கிறாரு. அவரை ஜெயிலில் போடணும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னொரு கம்பெனி பாவம் புண்ணிய பூமியில் பிறந்ததுனால 15,000 கோடி கம்பெனி வெறும் 5000 கோடி கட்டினா போருங்கிறாங்க. இந்தியாவில் இன்றைக்கி இதுதான் நிலைமை. ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எனிவே, Kohli கம்பெனி பப்ளிக் வருமா, நம்மளுக்கெல்லாம் ஷேர் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம வேடிக்கை பாட்டு பாப்கார்ன் பாட்டு சாப்பிடுவோம், வேறு விஷயத்த பேசுவோம். இப்போ இன்றைக்கி அடுத்த மேட்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் மேட்டர். நோவோ நார்டிஸ்க்கு ஒசம்பைக்கை இந்தியாவில் இறக்க போகிறான் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்குது. நம்ம ஒருத்தர் நாளாக உங்களை வந்து ஐடி கன்சிடர் பண்ணுங்க, விழுந்த உடனே கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னபோதே இந்தியாவுக்கு இது மாதிரி ரூபா கவுரும், ரூபா கவுந்ததுன்னா ஐடிக்கு நல்லது இருக்கும், ஃபார்மாவுக்கு நல்ல காலம் பிறக்கும், அதனால சொன்னோம். இன்றைக்கி இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சப்புறம் குடுகுடு பாண்டி சொல்கிற மாதிரி நல்ல காலம் பிறக்குங்கிறாங்க. உங்களுக்கு இந்த சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது நல்ல காலம் பிறக்குங்கிறத உங்களுக்கு எவ்வளோ நாளாக சொல்லிகிட்ருக்கோன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் இது வந்து ப்ரைமரி நியூஸு. ஐடிசி என்ன சொல்கிறாங்க, ஐடிசி ஹோட்டல்ஸை இதனால தான் பிரித்தாங்க. பேட்டுக்கு அமெரிக்காலையும் இங்கிலாண்ட்லேயும் நிறைய கடன் இருக்குது. அதனால் 2 டைம்ஸ் புக் வரைக்கும் கடனை கொண்டு வரதுக்காக அவங்களோட 15% ஐடிசி ஹோட்டல் ஷேரை விற்க போகிறாங்க. இதுக்கப்புறம் ஐடிசியில் 39% தான், 39.85% ஐடிசி ஹோல்டிங் இருக்கும். பேட்டு டாட்டா அப்படின்னு போயிடுவாங்க ஐடிசி ஹோட்டல்ஸ்லேருந்து. இது வரைக்கும் அதானி குரூப்பில் 42,000 கோடிக்கு மேலே எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணதாக அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறான் எல்ஐசினா, இந்த Adani Enterprises ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட போகிறாங்களாம். அந்த ரைட்ஸ் இஷ்யூவும் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க. இதுக்கு பதிலாக இதை கவர்மெண்ட் கம்பெனியாக ஆக்கிடலாம்னு என்னோட கருத்து. ஸோ இதை பார்த்துக்கோங்க. ருப்பி பம் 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 பேன்னு போச்சுன்னு நேற்று சொன்னால் இன்றைக்கி ஸ்டார்ட் மியூசிக்னு திரும்பி சொல்லியிருக்கிறார். அடுத்தது மெட்டா வந்து இப்போதைக்கு மெட்டாவர்ஸு அப்படின்னு ஒன்று ஒரு பெருசாக யூனிவர்ஸு, தனி யூனிவர்ஸ் க்ரியேட் பண்ணுவான், அது ஆல்டர்னேட் வேர்ல்டு அப்படி இப்படின்னு நம்மளுக்கு ஜக்கர்பர்க் படத்தை காட்டினார். இப்போ காத்தா போயிடுச்சு பணம். அதனால் அந்த பட்ஜெட்டை கட் பண்ணிட்டார். ஆல்ரெடி இருக்கிற பட்ஜெட்டுக்கே கடன் வாங்குகிற நிலைமையில இருக்குது. டிசிஎஸ் வந்து ஒரு பிக் டெக் டீலராக கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்குது. ஒரு பேங்க்கோட ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டுக்கு விப்ரோவும் டிசிஎஸும் மோதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸு. இந்த ரெண்டு நியூஸில் எது, இவங்க ரெண்டு பேரும் யார் ஜெயித்தாலும் நம்மளுக்கு நல்லது. அடுத்தது இன்னொரு பெரிய நியூஸ் என்னடான்னா, வேதாந்தா ஷேர் ஏறிக்கிட்டே இருக்குது. எனக்கு என்ன ஒரே ப்ராப்ளம்னா, மெட்டல் விலை ஏறுனா அஃப்கோர்ஸ் வேதாந்தா விலை ஏறும். பட் கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது வேதாந்தா ஐடியா வச்சுருக்கிறாராங்கிறது தான் ப்ராப்ளம். வேதாந்தாவில் கடன் கிடையாது, வேதாந்தாவோட ப்ரமோட்டரோட ஹோல்டிங் கம்பெனியில் கடன். அதை அடைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு. இப்போ காப்பர் விலை ஏறி இருக்குது, இந்த டூட்டுக்கூரன் பிளான்ட்டை கைட்டின்னு போய் எங்கேயாவது போடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏறி இருக்குது. பல பேர் இந்தியா விட்டு ஓடும்போது வேர்ல்பூலும் இந்தியா விட்டு ஓடுறாங்க. நிறைய கடன் இருக்குது வேர்ல்பூலுக்கு. இந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு இந்தியாவில் இருக்கிற அவங்களோட சூப்பர் பர்ஃபார்மிங் கம்பெனியை நல்ல விலைக்கு விற்றுட்டே போகிறாங்க. இன்றைக்கி 20%க்கு வந்தாச்சு ஓனர்ஷிப்பு. வெறும் 20% ஓனர்ஷிப் வச்சு பிராண்டுக்கு லாயல்ட்டியை வாங்கிட்டு இந்தியன் தலையில் அந்த கம்பெனியை கட்டிட்டு ஜூட் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அதனால் அடுத்தது ஓலா, ஏதாவது டெய்லாக சொல்லிகிட்டே இருக்கிறான். ஓலா ப்ராஃபிட் வரும், அப்படி வரும், இப்படி வரும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. முதல்ல ஸ்கூட்டர் விற்கிறதே குறைஞ்சி போயிடுச்சு, 5வது இடத்துக்கு வந்துடுச்சு. இவங்களுக்கு பின்னாடி வெறும் கிரீவ்ஸ் காட்டன் மட்டும்தான் இருக்கிறான். இந்த கம்பெனி எப்படி வந்து ப்ராஃபிட் ஆகி உங்களோட ஷேர் ப்ரைஸ் எல்லாம் காப்பாற்றுன்னு எனக்கும் தெரில, உங்களுக்கும் தெரியல. Already 60% of all companies IPO வந்தது பிலோ ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்னும் பல ஐபிஓ ஓப்பன் பண்ண போகிறாங்க. ப்ளூம்பர்க் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட ஏஎம்சி வந்து நெக்ஸ்ட் வீக்கே வந்தாலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களோட ப்ராஸ்பெக்டஸ் அப்ரூவ் ஆகிடுச்சு, அவங்க $12 பில்லியன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. அதாவது sky high valuation offer for சேலில் வந்து 10% இவன் இறக்கி வைக்கலாம். யார்? ப்ருடென்ஷியல்னு. ஐசிஐசிஐ கிட்ட 51% ஸ்டேக் இருக்குது. அவங்க ஒரு பைசா கொடுக்கறதா இல்லை. மீஷோ, அதாவது அமேசானோட புவர்மேன்ஸ் அமேசான்னு சொல்லுவாங்க மீஷோ, இது வரைக்கும் 10 டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு. Don't worry, அந்த கம்பெனி லாபம் சம்பாதிக்கலை. லாபம்ங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அமேசான் சக்ஸஸுக்கு க்ளவுடு தான் காரணம், அமேசான் ப்ரைம் தான் காரணம். அதெல்லாம் ஹை எண்டு கஸ்டமருக்கு தான் பண்ண முடியும். இவங்க ட்ராக் பண்ணுறதுனா ரூரல் கஸ்டமரு, அதெல்லாம் பண்ண முடியாது. இதுதான் இன்றைக்கி முக்கியமான செய்தி. இது மாதிரி பல செய்திகள் நடந்துகிட்ருக்குது மார்க்கெட்டில். பார்த்து உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்டாக்கு கன்சிடர் பண்ணணுமோ பண்ணுங்கள்.
விஷ்ணுட்ட யாரோ சொல்லியிருக்கிறீங்க 10 10 பட்டாஸ் லிஸ்ட்டு தான் இருக்குன்னு. ஆக்சுவலாக நீங்கள் ஒழுங்காக 3 வருஷம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 66 கம்பெனி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த 66 கம்பெனி ஒரு பெரிய போர்ட்ஃபோலியோவே இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.